ஆக்சுவலா நம்ம இந்த உலகத்துக்கு வந்து இங்க ஒன்றும் பெரிய அப்பார்ட்மெண்ட் மட்டும் கட்டி வாழ்றது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கோம். பர்பஸ் முடிஞ்சுன்னா ஃபினிஷ், that's all. அதுதான் அப்பாவும் வந்தார்கள், தாத்தாவும் வந்தார்கள். அதுதான் இதுவே ஒரு பர்பஸுக்கு வந்திருக்கோம். நீங்களும் எல்லாரும் ஏதோ ஒரு பர்பஸ்க்கு வந்திருக்கீங்க. எனக்கு இந்த பேச்சுலர் ஒரு பர்பஸ்ன்னு சொல்லி அதுல நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். உங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு பர்பஸ் இருக்கும். அது தேடை வந்து ஓப்பன் ஆகி நீங்க ஒரு நல்ல ஒரு செலிப்ரேட்டா நீங்க ஆகணும்னு இருந்ததுன்னா அதுவே நடக்கட்டும், நீங்க எதுவுமே பண்ணாதீங்க. நல்ல விஷயங்க அதெல்லாம். அவன் காலையில நாலரை மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சி உட்காந்து தவம் இருக்குன்ற பேர்ல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். உங்களுக்கு இயற்கையா வருது, விட்டு வேடிக்கை பாருங்க. நீங்க எதுவுமே பண்ணாதீங்க, அது அவ்வளவுதான். எப்பவுமே தேடை அண்டு சகஸ்ரா மட்டும் நீங்க நோண்டுனா மிகப்பெரிய பிரச்சனை. கண்டுக்காத விட்டீங்கன்னா ஒண்ணு வேலை செய்யும், இல்லைன்னா காணா போயிடும். நீங்களா போயிட்டு அதை எதுவுமே பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா தேடையும் சகஸ்ராவும் எல்லாம் சொல்லுவான், நம்ம நம்ம பண்ணலான்ட்டு. ஆக்சுவலா இது ரெண்டும் நம்ம கண்ட்ரோல் கிடையாது. கண்ணுக்கு தெரிந்தது மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல். எல்லாம் சொல்லுவான், தேடை ஓப்பன் பண்ணா இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், எல்லாம் சொல்லுவான். போய் ஓப்பன் பண்ணாதான் தெரியும் அந்த கதெல்லாம். அதனால இயற்கையா நடந்தா நடக்கட்டும், நீங்கெல்லாம் போய் எதுவும் முயற்சி பண்ணாதீங்க. அதனால உங்களுக்கு வந்து ஒரு ஹெட்டேக் இருக்கு, தூக்கம் வரல, வாமிட்டிங் சென்சஸ் இருக்கு, ஒரு எரிச்சலா இருக்கு, அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு உங்களுக்கு தேவையான ஃப்ளவர் ரெமடியை நீங்க தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அதர்வைஸ் நீங்களா போயிட்டு அதை டெவலப் பண்றேன், நான் பில்டப் பண்றேன்னா சத்தியமா பண்ணாதீங்க. ஏன்னா அதோட ரிசல்ட் எல்லாம் நான் சொல்ல விரும்பல, நான் நிறைய பார்த்துருக்கோம் நாங்க. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுருங்க. இயற்கையா போச்சுன்னா போட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல, வந்தவங்கள ஒருத்தவங்க தேடையே ஓப்பன் ஆகுதுன்றாங்க. ம்.
Okay sir. இல்ல நீங்க சொன்ன மாதிரி கொஞ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அத ஃபீல் பண்ணியிருக்கிறேன்.
ரொம்ப சந்
எப்படின்னா, அதவே காணாம போயிருச்சு. அதுவே இல்ல. எந்த ஒரு இன்ட்யூஷன் கிடையாது. எந்த ஒரு இதுவுமே இல்ல. அப்படியே சைலன்ட்டா இருந்துச்சு. சரி ஓகே சரியாயிருச்சு.
ஆமாங்க, அது
சைலண்ட் ஆயிட்டோம் அப்படின்னு நெனச்சேன். அப்புறம் திருப்பியும் அது அப்படியே ஒர்க் அவுட் ஆகுது.
ஒன் ஒன்னே கிடையாதுங்க. கடவுள் நம்ம கிட்ட கொடுக்குற எல்லா விஷயமும் நீ தாங்குறியா இல்லையா, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நீ விட்ஸ்டாண்ட் பண்றியா, ஓடி போயிடுறியா, இதுதான். தேடை வந்து உங்களுக்கு ரியாக்ஷன் நடக்குதுன்னா அந்த தேடையினால நீங்க நிக்கிறீங்களா இல்ல பயந்து போய் ஓடி போயிடுறீங்களா, அவ்வளவுதான். நீங்க விட்ஸ்டாண்ட் பண்ணினா அவரே ஓப்பன் பண்ணுவார். நீங்க இதை தேடி யாருக்கிட்டையும் எங்கேயும் போக வேண்டாம். அவர் என்ன சொல்றாரு, கர்மா ரீதியா கர்ம ரீதியா நீங்க கீதையில பதினாலு பதினெட்டு புள்ளி நாலு அத்தியாயம் எடுத்து பார்த்தீங்கன்னா உன் வேலையை நீ பாட்டுன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருறாங்க. நீ ஏன் போய் எதுவுமே பண்ண வேண்டாம். வேற டவுட் ஏதாவது இருந்தா கேளுங்க. சுபா மேடம் வீட்டுக்கு போற டைம் ஆயிடுச்சு போல, பார்த்து கேளுங்க, டவுட் வந்தா கேளுங்க.
டவுட்லாம் முடிஞ்சிடுச்சா எல்லாருக்கும்? தௌலத் பிலாம் என்னைக்கோ வீட்டுக்கு போயிட்டாங்க போல அவங்க. அவ்வளவுதானா? யாருக்கும் டவுட் இல்லையா? எல்லாருக்கும் கிளியரா?
தெரியும்.
Clear sir.
எதுங்க?
திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி படிச்சு பார்த்தா தான் சார், அப்பதான் சார் மைண்ட்ல தோணும். இப்ப எதுவும் தெரியல.
அதாவதுங்க, நான் வந்து one plus one equal to two அப்படின்னு ஒரு ஃபண்டமெண்டல் உங்க கையில கொடுத்துட்டேன். நீங்க அதில் சப்ஸ்டியூட்
அது ஓகே. அது தெரியுதுங்க சார். அது கிளியரா இருக்கு.
இல்லை, நீங்க அதை சப்ஸ்டியூட் பண்ணி சப்ஸ்டியூட் பண்ணி சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்க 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 தான் நீங்க வந்து டெவலப் ஆக முடியும். சரிங்களா?
Okay sir.
Otherwise சும்மா நேராக போய் பார்த்தீங்கன்னா தெரியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ள கம்ப்ளீட் புக் வந்துடும். இங்கே கேமரால தெரியாது.
சார், இந்த அஸ்ட்ராலஜியை இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்கீங்க சார், அதுக்கு ரொம்ப thanks.
இதை வச்சு ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சு ஒருத்தர் டெவலப்பே ஆயிட்டாரு. நம்ம அஸ்ட்ராலஜர் ஒருத்தர் இதுல. சரி ரைட்டு, ஏதோ நல்ல மனுஷன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ரெமெடி கொடுத்து கியூர் ஆயிட்டேன் அப்படின்னு இதுல நிறைய இருக்குங்க. இப்போ நேற்று முந்தா நேற்று நினைக்கிறேன், நான் வந்து சுபா மேடம் கிட்ட தௌலத் போயிட்டே சொன்னேன். என்னோட புக்கில் ஒருத்தர் வந்து இம்பேஷன் அப்படின்னு ஒரு மெடிசன் எடுத்து அவருக்கு வந்து ப்ரெஷர்லாம் நார்மல் கண்டிஷனுக்கு வந்து வேலைக்கு போயிட்டேன் சார், அதுக்கு முன்னாடி நான் வந்து படுத்த படுக்கையா இருந்தேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா போயிடுச்சு. பரவாயில்ல, நம்ம புக்கு எழுதி அந்த புக்கை பார்த்து ஒருத்தர் குணமாகி வேலைக்கு போயிட்டாரு. ஏன்னா அவர் போய் சம்பாதிச்சாதான் வீட்டுல பைசா. ஒரு நாளைக்கு மூணு சட்டை போடுவோம் சார், பயங்கரமா வேர்த்துட்டே இருக்கும். இப்போ எனக்கு எந்த வேர்வையும் வேர்க்கல, நான் நார்மலா எல்லாரும் மாதிரி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரேன் அப்படின்னாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் எனக்கு அது. அந்த மாதிரி நீங்க ஒரு ஒருத்தர் கொடுத்து ஒரு ஒரு ட்ரைனிங் எடுங்க. கடவுள் வந்து ஏதோ ஒரு பர்பஸ் இல்லாம நமக்கு இந்த விஷயத்த கொடுக்கவே மாட்டாரு. நம்ம வீட்டுல இவ்வளவு பேர் இருக்கான், எவன் நம்புறான் சொல்லுங்க. ஏதோ நம்ம கையில வந்திருக்கு, அதை வச்சு ஏதாவது டெவலப் பண்றதுக்கு பாருங்க.